அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஸஹர் உணவை வயிறு நிறைய சாப்பிடுவது குற்றமா? இந்த சந்தேகத்திற்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவாக மார்க்கத்தை சரியாக கடைபிடிக்கிறோம் என்ற எண்ணத்தில் உள்ளவர்கள் அல்லது மார்க்கத்தை சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் மார்க்கத்தை பல கோணங்களில் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய புரிதலாக பிரச்சாரமாக இருக்கக்கூடிய விஷயங்களுள் ஒன்றுதான் ஸஹர் உணவை குறைவாக சாப்பிட வேண்டும், அப்பொழுதுதான் நோன்பிற்குரிய முழு பலன் நமக்கு கிடைக்கும் என்று மக்களுக்கு மத்தியில் சொல்லி வருகிறார்கள். அன்பானவர்களே, இந்த கருத்துக்கு திருக்குரானிலோ அல்லது ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலோ எந்த ஆதாரமும் இல்லை. ஒருவருக்கு எந்த அளவிற்கு உணவு தேவைப்படுகிறதோ அவர் அதை உண்டு கொள்ளலாம். இதுதான் மார்க்கத்தின் வழிகாட்டுதல். நோன்பின் நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் குறைவாக சாப்பிட வேண்டும் என்ற ஒரு கருத்து மக்களுக்கு மத்தியில் சொல்லப்பட்டால் அதை சொல்லக்கூடியவர்கள் அதற்கு ஆதாரம் தர வேண்டும். அப்படி எந்த விதமான வழிகாட்டுதலும் மார்க்கத்தில் இல்லை. கடும் உழைப்பாளியாக இருப்பார் அல்லது தாராளமாக சாப்பிடக்கூடிய இயல்புள்ளவராக இருப்பார். அவரிடத்தில் நீங்கள் குறைவாக சாப்பிட வேண்டும் என்று சொல்லுவது அவருடைய உரிமையை பறித்து அவருடைய உணர்வை நசுக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக மார்க்கம் ஒரு காரியத்தை தடுக்காத பொழுது அதை தடுப்பதற்கு உலகில் யாருக்கும் அனுமதி இல்லை என்பதே இதற்கான தெளிவு. எனவே சகர் உணவாக இருந்தாலும் சரி, வேறு எந்த சந்தர்ப்பங்களில் அருந்தக்கூடிய உணவாக இருந்தாலும் சரி, தேவைக்கு உண்ண வேண்டும் என்பதே பொதுவான புரிதல். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.